மிகப்பெரிய இந்த ஒரு சம்பவம் ஏற்படுறதுக்கு காரணமே இந்தியாவும் ஆப்கானிஸ்தான் தலிபான் தான் அப்படின்னு பாகிஸ்தானுடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி மிகப்பெரிய அலிகேஷனை சொல்லிட்டாங்க. நீங்க வந்து நிறைய பயங்கரவாதிகளை ஊக்குவிக்கிறீங்க, நீங்க உலகெங்கிலும் பல்வேறு பயங்கரவாத தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க, பல்வேறு விதமான பயங்கரவாத குழுக்கள் இருக்கு, அவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்கறதே பாகிஸ்தான் கவர்மெண்ட் தான் அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரியுங்க. முப்பத்தி மூணு பேரை நாங்க கொன்னுட்டோம், அவங்க கிட்ட இருக்கிற வெப்பன் எல்லாம் சீஸ் பண்ணிட்டோம், அதுல இந்தியா வெப்பன் ஆப்கானிஸ்தான் வெப்பன் அப்படின்னு தெரிய காமிக்குது. கடந்த பதினொன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பாகிஸ்தான்ல கொட்டால இருந்து பெஷாவருக்கு போன ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பிரஸை பலூச் லிபரேஷன் ஆர்மி அப்படிங்கிறவங்க போலன் அப்படிங்கிற இடத்துல வச்சு ஹைஜாக் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதை பெரிய பரபரப்பாக நியூஸாக வேர்ல்டு ஃபுல்லாக எல்லாரும் பேசினாங்க. அந்த சம்பவத்தில் நிறைய பேரை கிட்னாப் பண்ணிட்டு போயிட்டாங்க, அதை மாதிரி நிறைய ஆர்மி பர்சனல் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் ஆர்மி இன்டர்வென் பண்ணி ரெண்டு நாள் போராட்டத்துக்கு பிறகு அந்த சம்பவம் ஒரு முடிவுக்கு வந்தது. இந்த ஜாஃபர் எக்ஸ்பிரஸை பாகிஸ்தான்ல இப்படி ஹைஜாக் பண்ணி போய் அங்க போன பயணிகளை எல்லாம் பிணைய கைதிகளாக வச்சிருந்ததுக்கு முழு காரணமே இந்தியாவும் ஆப்கானிஸ்தான் உள்ள தலிபான் தான் காரணம் அப்படின்னு பாகிஸ்தானுடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி வந்து பெரிய ஒரு குண்டை தூக்கி போட்டாங்க. நேற்றுக்கு இந்தியா வந்து பாகிஸ்தான் வந்து அமைதியாக இருப்பதை விரும்பவில்லை, இந்தியாவும் பாகிஸ்தான்ல பல்வேறு விதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தி எப்படியாவது குளிகாயம் நினைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆப்கானிஸ்தான்ல இருக்கிற தலிபான் மிலிட்டன்ஸ் இருக்காங்க, அவங்களும் சேர்ந்து இந்தியா கூட சேர்ந்துக்கிட்டு பாகிஸ்தான்ல உள்நாட்டு குழப்பத்தை ஏற்படுத்தி இந்த பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மிக்கு நிறைய ஹெல்ப் பண்றாங்க. அந்த ஜாஃபர் எக்ஸ்பிரஸை ஹைஜாக் பண்ணிட்டு போய் மிகப்பெரிய இந்த ஒரு சம்பவம் ஏற்படுறதுக்கு காரணமே இந்தியாவும் ஆப்கானிஸ்தான் தலிபான் தான் அப்படின்னு பாகிஸ்தானுடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி மிகப்பெரிய அலிகேஷனை சொல்லிட்டாங்க. இது வேர்ல்டு ஃபுல்லா ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியது. அதோட நிக்காம பாகிஸ்தானுடைய ஐஎஸ்ஐ உடைய பப்ளிக் ரிலேஷன்ஸ் டைரக்டர் ஜெனரல் அப்படின்னு சொல்லி அகமது ஷரீப் சௌத்ரின்னு ஒருத்தர் இருக்கார். மிலிட்டரியில உள்ள ஒரு ஐஎஸ்ஐல ஒரு சீஃப் அவரு. அவர் என்ன சொன்னாரு, ஏங்க there are evidences எங்களுக்கு இருக்கு, இந்த கொட்டா டு பெஷாவர் போன ஜாஃபர் எக்ஸ்பிரஸை பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி கடத்திட்டு போய் இவ்வளவு பெரிய சம்பவம் ஏற்படுறதுக்கு காரணமே, அதை ஊக்குவிச்சது, ஹெல்ப் பண்ணது எல்லாமே இந்தியாவும் ஆப்கான்ல உள்ள தலிபன்ஸும் தான் காரணம். ஏறத்தாழ நாங்கள் ஒரு முப்பத்தி மூணு பயங்கரவாதிகளை நாங்கள் கொன்னுட்டோம், கொன்னு பணைய கைதில மீட்டிருக்கோம். அவங்ககிட்ட இருந்து நிறைய வெப்பன்ஸ் எல்லாம் சீஸ் பண்ணாங்க. அந்த வெப்பன்ஸ் எல்லாம் ஒன்னு இந்தியா மார்க் இருக்கு, இல்லைன்னா ஆப்கானுடைய மார்க் இருக்கு. ஸோ கிளியரா புருவாகுது, இந்தியா தான் இப்படி இவங்களுக்கு பிஎல்ஏக்கு உதவி பண்ணி இந்த சம்பவத்தை அரங்கேற்றுக்கிறாங்க, இப்படிப்பட்ட பயங்கரவாதத்தை அவங்க ஊக்குவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அங்கிருந்த அந்த பிஎல்ஏ பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி அந்த போராளிகள் அல்லது அந்த மிலிட்டன்ஸ் அந்த சம்பவத்துக்கு முன்னாடியும் அதுக்கு பின்னாடியும் அவங்களுக்கு யாரெல்லாம் ஹேண்ட்லெஸ்ஸா இருந்தாங்களோ அவங்க கூட ஆப்கானிஸ்தான்ல உள்ள தலிபான் மிலிட்டியாஸ் அவங்க கூட தொடர்பு கொண்டு போன்ல பேசுறதுக்குள்ள ஆதாரம் எங்களுக்கு சிக்கி இருக்குது. அதனால இந்த சம்பவத்துக்கு காரணமே, இந்த ட்ரெயினை ஹைஜாக் பண்ணி போய் இவ்வளவு பெரிய சம்பவம் நடத்தின காரணமே இந்தியாவும் ஆப்கானுடைய மிலிட்டியாஸ் தான் காரணம் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு அறிக்கை விட்டாங்க. இந்தியாவுக்கு ரொம்ப சரியான கோபம். என்னங்க இது, நாங்க என்னங்க பண்ணுவோம், உங்க முதுகுல ஆயிரம் அழுக்கு வச்சுக்கிட்டு நீங்க எங்களை பற்றி குறை சொல்றீங்க. பாகிஸ்தானே வந்து எபிசென்டர் ஆஃப் டெரரிசம்ங்க. பாகிஸ்தான்ல தொடர்ந்து நாளொன்றுக்கு ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி எங்க பார்த்தாலும் உங்க டெரரிசம் ஆக்ட் நடந்துட்டு இருக்கு. நீங்க வந்து நிறைய பயங்கரவாதிகளை ஊக்குவிக்கிறீங்க, நீங்க உலகெங்கிலும் பல்வேறு பயங்கரவாத தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க. ஏன் இந்தியாவிலே கூட பார்லிமெண்ட்ரி அட்டாக்கு, அதே மாதிரி மும்பை அட்டாக்கு, புல்வாமா அட்டாக்கு, தினந்தோறும் காஷ்மீர்ல அட்டாக், ஏகப்பட்ட அட்டாக் நடந்துட்டு இருக்குது. இதுல எல்லாம் புருவாகுது, பாகிஸ்தானுடைய அந்த பயங்கரவாதிகள் தான் இந்த தாக்குதல் நடத்துறாங்கன்னு சொல்லி புருவாகுது. நாங்க சொன்னா இல்ல இல்ல எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்றீங்க. இப்ப எங்களுக்கு ஒன்றும் சம்பந்தமே இல்லாம இருக்கும்போது இந்த ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் ஹைஜாக் பண்ணி போனதுக்கு நாங்க தான் காரணம் கொண்டு தேவையில்லாம பேசாதீங்க. நீங்க பாகிஸ்தான் தான் எபிசென்டர் ஆஃப் டெரரிசம். உங்க இன்டர்னல் மேட்டர் இது, உங்க உள்நாட்டை நீங்க உங்க வீடை சரி பண்ணுங்க முதல்ல. அங்க பயங்கரவாதி இல்லாம நீங்க தடுங்க. ஏன் மிகப்பெரிய ஒரு பயங்கரவாதியான இந்த பின்லாடனை கூட நீங்க தானே உங்க நாட்டால ஒழிச்சு வச்சிருந்தீங்க. அமெரிக்கா வந்து ரெடி பண்ணி பிடிச்சிட்டு போலையா? அதனால எங்க இந்தியா மேல வீண் பழி போடுறத நிறுத்துங்க, இது குவைட் ரெடிகுலஸ் இது அப்படிங்கிற மாதிரி இன்டர்னல் பிராபத்தை எங்க மேல சாட்டாதீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்தியாவில் உள்ள எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டருடைய ஸ்போக்ஸ் பர்சன் ரந்தீர் ஜெய்ஸ்வால் அப்படிங்கிறவரு காரசாரமா இந்தியாவுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, எங்களை தேவையில்லாம இழுக்காதீங்க அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டார். அதோட என்ன பரவாயில்லைங்க, அவர் அந்த ஆப்கானிஸ்தான்ல உள்ள தலிபான் அந்த கவர்மெண்டுடைய ஒரு ஸ்போக்ஸ் பர்சன் இருந்தார். அவர் என்ன பண்ணார், திடீர்னு வந்து தேவையில்லாம ஆப்கானிஸ்தான் தலிபானை இழுக்காதீங்க, நாங்க இப்ப அமைதியான முறையில் அரசாங்கம் நடத்திட்டு வரோம், ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் கடத்தப்பட்டதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, உங்க ஊர்ல உள்ள பிரச்சனையை எங்க சரி பண்ணுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலயே பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பலூச் மக்கள் அவங்களுடைய சுதந்திரத்துக்காக வேண்டி அவங்க ஒரு போராளி குழுக்களாக போராடிட்டு இருக்காங்க, எங்களை எங்க வம்புக்கு இழுக்கிறீங்க அப்படின்னு ஆப்கன் தலிபான் கூட நேர பேட்டி கொடுத்து எங்களுக்கு சம்பந்தமே இல்லைன்ட்டாங்க. ஆனா பாகிஸ்தானுடைய எக்ஸ்டர்னல் அஃபேர் மினிஸ்ட்ரி இந்தியாவும் ஆப்கானிஸ்தானுடைய தலிபான் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு பொய்யா ஒரு பீதியை பரப்பிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி இந்த ஜாஃபர் எக்ஸ்பிரஸை கடத்தி போனதில்ல, இம்மீடியட்லி கடத்தி போன அன்னைக்கே பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கே பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி கிளீனா சொன்னாங்க. எங்க அந்த மொத்த ட்ரெயின்ல மொத்தம் நானூத்தி எண்பத்தி ரெண்டு பேர் இருந்தாங்க. அதுல பெண்கள், குழந்தைகள் அல்லது அந்த பலூச்சிஸ்தானை சேர்ந்தவர்கள், இவங்களெல்லாம் நாங்கள் வெரிஃபை பண்ணி எல்லாத்தையும் நீங்க போங்கன்னு ஃப்ரீ பண்ணி அனுப்பிட்டோம். அது போக மீதி நூத்தி எண்பது பேர் தான் இருந்தாங்க. அந்த நூத்தி எண்பது பேர்ல ஏறத்தாழ நூறு பேரு Pakistan military, police, anti terrorism force மற்றும் ஐஎஸ்ஐ சேர்ந்தவர்கள். அவங்கள நாங்க கொன்னுட்டோங்க அப்படின்னு அவங்க ஓப்பனாவே சொன்னாங்க. அது போக அந்த கிராஸ் எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் ஃபயர்ல பேசஞ்சர்ஸும் நிறைய இறந்துட்டாங்க அப்படின்னு அந்த பிஎல்ஏ சொன்னாங்க. ஆனா பாகிஸ்தான் ஆர்மி ஒன்றும் இல்லைங்க, முப்பத்தி மூணு மிலிட்டன் இருந்தாங்க. பிஎல்ஏல உள்ளவங்க முப்பத்தி மூணு பேர் அந்த பயங்கரவாதிகள் இருந்தாங்க. அவங்க பாகிஸ்தானுடைய பார்வையில் பயங்கரவாதிகள், ஆனா இவங்க நாங்க போராளிகள், எங்க நாட்டுக்காண்டி போராடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. முப்பத்தி மூணு பேரை நாங்க கொன்னுட்டோம், அவங்க கிட்ட இருக்கிற வெப்பன் எல்லாம் சீஸ் பண்ணிட்டோம். அதுல இந்தியா வெப்பன், ஆப்கானிஸ்தான் வெப்பன் அப்படின்னு தெரிய காமிக்குது. எங்க ஒரு இருபத்தி ஒரு பேசஞ்சர் இப்படி கிராஸ் ஃபயர்ல இறந்துட்டாங்க. எங்க மிலிட்ரியில ஒன்லி நாலே நாலு பேர் தான் இறந்தாங்க அப்படின்னு பொய்யா அறிக்கை விட்டுட்டு இருந்தாங்க பாகிஸ்தான் ஆர்மி. சரி, எது எப்படி இருந்தாலும் சரி, இந்த ஜாஃபர் கடத்தப்பட்டது கண்டிப்பாக நூற்றுக்கும் மேற்பட்ட military personnel, I S I personnel, police, A T F கொல்லப்பட்டார்கள். அந்த பாகிஸ்தானிலிருந்து வந்த பயணிகளும் கொல்லப்பட்டார்கள். மிகப்பெரிய சம்பவம் இது. உள்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து அந்த பலுசிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி தனிநாடு வேணும், எங்களை சுரண்டாதீங்க அப்படின்னு அவங்க போராடுறாங்க. இது அவங்களுடைய இன்டர்னல் பிரச்சனை. ஆனால் பாகிஸ்தான் தேவையில்லாம இந்தியாவை வம்பு கிழுத்து, இப்ப கூட பாருங்க, ரெண்டு நாளைக்கு முன்னாடி பாகிஸ்தான்ல ஒரு மாஸ்க்ல மிகப்பெரிய சூசைடு பாம்பர் பாம்பு வச்சு வெடிச்சு செத்து போயிட்டாங்க. அங்க உள்ள இமாம் கொல்லப்பட்டார், நூற்றுக்கணக்கானவர்கள் காயமடைந்தார்கள். இப்படி தினமும் ஒரு சம்பவமாக பாகிஸ்தான்ல பல்வேறு விதமான பயங்கரவாத குழுக்கள் இருக்கு. அவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்கறதே பாகிஸ்தான் கவர்மெண்ட் தான் அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரியுங்க, நல்லாவே தெரியும். வினை விதைப்பவன் வினை அறுப்பான், திணை விதைப்பவன் திணை அறுப்பான். பயங்கரவாத குழுக்களை ஊக்குவிக்கின்ற பாகிஸ்தான் அந்த பயங்கரவாத குழுக்களாலேயே கண்டிப்பாக அழிய போகிறது. விரைவில் பலூச்சிஸ்தான் என்ற நாடு பாகிஸ்தானிலிருந்து உடைந்து தனிநாடாக ஆக போகிறது என்பது திண்ணம். அதுக்குள்ள இவங்க தேவையில்லாம மற்ற நாட்டு மேல, எஸ்பெஷலி இந்தியா மேல இப்படி குற்றம் சாட்டுவது அபத்தமானது.